இந்த நேரத்தில் அவங்கள சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு நல்ல படத்தோட நானும் மொக்கப்படமும் நடிச்சிருக்கேன் இது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நான் நடிக்கிறப்பயே நான் கதை கேட்குறப்ப சூரிய பிரதாப் வந்து கதை சொன்னப்பே எடுத்தோன்னே தெரியும் எனக்கு கேட்டோனே நான் வந்து உடனே சொன்னேன் நான் தம்பி நடிக்கிறேன்னு நடிக்கிறேன்னு சொல்லி முடிச்சு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து அவர் வரவே இல்லை ஏழு மாதமும் வரவே இல்லை சரி அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன் அண்ணா சரிண்ணே வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் அதுக்கப்புறம் ஏழு மாதம் கழிச்சு வந்தாங்க வந்துட்டு டைரக்டர் பாலாஜியோடு வந்திருந்தாங்க டேரக்டர் பாலாஜி வந்து செல்வராஜ் வந்து கூடி இருந்து இவர் தான் டேரெக்டரு அப்போ நீங்கள் கதை சொன்னது நீங்கள் டேரக்ட் பண்ணலையான்னு கேட்டால் அப்போ அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சது ஏழு மாதம் கழிச்சு தான் பாலாஜி டைரக்ட் பண்ண போகிறாரு சூரியபிரதா கதை வசனம் மட்டும்தாங்க ஒரு அற்புதமான கதை வசனத்தில் சுத்த தமிழ் பேசின்னு நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு அப்போ எனக்கு தெரிஞ்சிடுச்சு அதை நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது எந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அன்பு தம்பி பிரபாவும் அவங்களோட ஒய்ஃபும் பிரபா வந்து கதை கேட்டோன்னா இது பருத்திவரன் செத்துப்பூ நடித்தா நல்லாயிருக்குன்னு சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து லாஸ்ட் டே இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அப்படியே தாங்கும் தாங்க தாங்கி அழகாக கொண்டதைங்க நிறுத்தியிருக்காங்க அதுக்கு வந்து இவ்வளோ அழகாக ப்ரமோட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியவே தெரியாது ஜி ஃபைவ் இவ்வளோ பெருசாக நம்மளை அப்படி பூமாக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல அதுக்கு கௌசிக் சாருக்கு தான் ரொம்ப பெரிய தேங்க்யூ சொல்லணும் நன்றி சொல்லணும் அவங்களுக்கும் ஜி ஃபைவ்க்கும் நான் வந்து நன்றி பட்டிருக்கேன் அதுக்கப்புறம் அடுத்து கோகுல் மேலே வந்து தாங்க முடியாத வெயிலில் உள்ள வந்து எனக்கு வந்து ஏசியெலாம் போட்டு கொடுத்து பிரபா அழகாக பண்ணாங்க அந்த வசனம்லாம் பேசணுன்னா கொஞ்சம் கூலாக இருந்தால் தான் பேச முடியும் அவ்வளோ வசனங்கள் இருக்குது அது இல்லாமல் கூகுள் வந்து அவன் டீமும் வந்து ரெடி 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 ரெடின்னுட்டே ரெடியா எனது ரெடியாக டயலாக் இருக்குடா நான் பேசணுடா நடிக்கணுடா தம்பிங்களா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பாலாஜி வந்து சார் ரெடிங்களா போலாமா அப்படின்ட்டு வச்சு உக்காந்து கேரவனுக்குள்ளவே போகவே விடமாட்டாங்க அப்படி வந்து நெருக்கி நெருக்கி ஓடவுட்டு ஓடவுட்டு எடுத்தாங்க அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர் அந்த பொண்ணு பாவனை வரல அந்த பொண்ணு வரலன்னு நினைக்கிறேன் எக்ஸலெண்ட் ஆர்ட் டேரெக்ஷன் அந்த கோர்ட்டை வடிவமைச்சிருந்த விதமே ரொம்ப அழகாக இருந்தது அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின் சொன்னாங்க சின்ன பையன் அவர் ஒரு தடவை காமிச்சாங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை பார்த்தாரு அப்புறமேட்டு நான் ஒரு சின்ன சின்ன அவரோட மியூசிக்கல் இது கேட்டுகிட்டே இருந்தேன் தமிங்களாக பார்த்துங்க அவர் வந்து ஒரு இது டூப்ளிகேட் இது போட்டு காமிச்சிருந்தாங்க டைரக்டர் எனக்கு ஒரு டம்மி மியூசிக் போட்டு போட்டு காமிச்சாங்க ஏப்பா டம்மி மியூசிக் மாதிரி இதை விட அழகாக என்ன வரணும்ப்பா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அதை விட ரொம்ப அழகாக இருக்குப்பா அவரோடய ஒர்க் வந்து எக்ஸலண்ட்டுப்பா அதுவும் அந்த ஃபிஃப்த் ரீல் சிக்ஸ்த் ரீல் செவன்த் ரீல்னால் அவங்க தெரிச்சிட்டேன் ரொம்ப அழகாக இருக்கும் ரொம்ப எக்ஸலண்ட் தம்பி நீங்கள் நிறைய படம் பண்ணும் நிறைய மியூசிக் பண்ணோம் என்னுடைய வாழ்த்துக்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எனக்கு தெரிஞ்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எடிட்டர் ராவணன் எக்ஸலண்ட் தம்பி நீங்களா பண்ணீங்களா இல்லை எல்லோரும் சொல்லி கொடுத்து பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ரீல் வந்து எக்ஸலண்ட் ஃபாஸ்ட்டில் போச்சு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்தது ஃபிஃப்த்து ரீல் சிக்ஸ்த் ரீல்லாம் அப்படி இருந்தது அப்புறமேட்டு அந்த சிக்ஸ்த்து செவன்த்து மறுபடியும் தூக்கிடுச்சு எல்லாத்துக்குமே ஹோல் டீமுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இதில் நடித்த நடிகர்கள் எல்லாம் அந்த குப்புசாமியிலேருந்து அந்த காஸ்ட்யூம் டிசைன் பண்ண மரியா ரொம்ப அழகாக காஸ்ட்யூம் பண்ணிட்டு அவங்க வந்து காலர் பட்டன் வரைக்கும் சரியில்லாம் என்ன ஓடு நிறுத்து கட்டுன்னுவாங்க இவன என்ன ஏதோ பண்ணிட்டம்மான்னு பார்த்தா இந்தம்மா ஓடி வந்து காலர் பட்டன் வரைக்கும் போடுவாங்க அந்த க இது போடுவாங்க தையெல்லாம் போட்டு விடுவாங்க அது மாதிரி எவ்வளவோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்காக ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காங்க அதனுடைய வெளிப்பாடு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நல்ல விமர்சனங்களை நான் எதிர்பார்க்குறேன் தயவுசெய்து வந்து எல்லாரும் நல்லா எழுதி இதை கொஞ்சம் பூம் பண்ணி இதை வந்து மக்களோடைய கொண்டு போய் சேர்க்கணும் அதனுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு நன்றிகளுடன் சரணன் நன்றி